வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் 25. சுற்றிலும் மருத்துவ வாசம் உடன்பிறப்பு போல் ஒட்டி இருந்தது. அந்த பெரிய வராண்டாவில் போடப்பட்ட கருப்பு நிற இருக்கையில் அவன் மட்டும் அமர்ந்திருந்தான். உள்ளே ஆழ்மனதில் மறைத்து வைத்து நேசித்த அவன் மனைவி அழுது கொண்டிருக்கிறாள். இருவருக்கும் ஒரே போல் பிள்ளையின் நினைப்புதான். பிரார்த்தனா வாய்விட்டு தன் துயரத்தை வெளிப்படுத்துகிறாள் என்றால் வெளியில் இருந்தவன் மௌனமாக சுவற்றில் தலை சாய்த்து கண்ணீரில் வெளிப்படுத்துகிறான். தகப்பனானவன் மனதில் 6 மணி நேரத்திற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் வரிசை கட்டியது. கோபத்தில் அடித்தவன் மயங்கி விழுந்த மனைவியைக் கண்டு கதறினான். அவன் சத்தம் கேட்டு எதிர் வீட்டிலிருந்த மரகதத்தின் மகன் வெளியில் வந்தான். சரவணன் வந்திருக்கும் செய்தியை 2 நாட்களுக்கு முன்புதான் அறிந்தான். கார் ஓட்டுநராக இருப்பவன் வாரத்திற்கு ஒரு நாள் தான் வீட்டிற்கு வருவான். இரவு தாமதமாக வந்தவன் விடிந்ததும் பேசிக்கொள்ளலாம் என உறங்க சென்றுவிட நண்பனின் அழுகுரல் அவன் முன்பு நிறுத்தியது. கையில் வழிந்து கொண்டிருக்கும் ரத்தத்தை ஒரு துணியால் கட்டி நிறுத்தியவன் மூளை தண்ணீர் தெளிக்குமாறு கட்டளையிட உடனே அதை செய்து தனாமா என்று கன்னத்தை தட்டினான். 4-5 முறை தட்டிய பிறகு மெல்ல அசைய ஆரம்பித்தாள். அவள் அசைவில் உள்ளம் பூரித்தவன் கட்டி அணைத்து கொண்டு சத்தமாக அழுதான். நண்பனின் சத்தம் வெளியில் இருந்தவனுக்கு பதற்றத்தை கொடுக்க நடு இரவு என்றும் பார்க்காது தாயை அழைத்தான். உடல் சோர்வில் கண் திறக்க முடியாமல் அவதிப்பட்டவள் ஒரு வழியாக விழித்திறக்க அவன் மார்புக்குள் அடங்கியிருந்தாள். உடல் ஒத்துழைக்காததால் சில நொடி அவனுக்குள் இருந்தவள் தள்ளிவிட அதன் பின்னே அனைத்தும் புரிந்து விலகி நின்றான். சாரி என மெதுவாக ஆரம்பிக்க, உனக்கு நான் சாகணும் அதானே? உன்ன மாதிரி ஒருத்தனை காதலிச்சதுக்காக சாக தயாரா இருக்கேன். அந்த பாவத்துக்கான தண்டனை என்னோட போகட்டும். என் குழந்தை எதுக்கு வீணா சாகணும்? ஒரு 10 மாசம் வெயிட் பண்ணு, என் பிள்ளைய பெத்துட்டு உன் கண்ணு முன்னாடி செத்து போயிடுறேன் என படபடவென வெடிக்க ஆரம்பித்தாள். கடுகடுப்பு வெளிப்பட்டாலும் அதை காட்டிக் கொள்ளாமல், எதுக்குதனா இந்த மாதிரி பேசுற? நான் தப்பு பண்ணிட்டேன் உண்மைதான், அதுக்காக என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்றேன். இதுக்கு மேல என்ன என்னதான் பண்ண சொல்ற என்று அவள் காலடியில் அமர்ந்தான். நீ என்ன செஞ்சாலும் நான் பட்ட வேதனைக்கு ஈடாகுமா? கத்தி எடுத்து குத்திட்டு தெரியாம குத்திட்டேன்னு சொல்ற எல்லாருக்கும் கோர்ட்டு மன்னிப்பு கொடுத்துட்டா கத்தி குத்து வாங்கி வலி வேதனையை அனுபவிச்சவனுக்கு யார் நியாயம் வாங்கி தரது? உடம்ப குத்தி கிழிச்சதுக்கே அவ்ளோ வலினா என் மனச குத்தி கிழிச்சியே அதோட வலிக்கு எப்படி மருந்து போடுவ? எந்த நம்பிக்கையில உன் கூட நான் வாழ்வேன்? நாளைக்கே எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆனா அது உன்னாலதான் இருக்குமோன்னு மனசு சந்தேகப்படும். என்னை பார்த்து நீ சிரிக்கும் போதெல்லாம் அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருந்த வஞ்சம் ஞாபகத்துக்கு வரும். என் அப்பா அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் நடந்த துரோகம் ஞாபகத்துக்கு வரும். உன் அம்மா முகத்தை பார்க்கும் போதெல்லாம் மறந்து போன வேதனை ஞாபகத்துக்கு வரும். வாழ்க்கை முழுக்க ஏதாவது ஒரு எண்ணம் என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும், நீ ஒரு முட்டாள்னு. அந்த கஷ்டத்துக்கு பதில் சொல்ல முடியுமா உன்னால?
ஐயோ, என்ன புரிஞ்சுக்க. புரிஞ்சுக்கிட்டேன், நீ ஒரு கேடு கெட்டவன்னு. எனக்கு என்ன தெரியும், நான் பார்த்தது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. எல்லாத்துக்கும் நீதான் காரணம்னு நினைச்சேன். என் வாழ்க்கையில நடந்த கஷ்டத்துக்கு காரணமான உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் இது எல்லாத்தையும் பண்ணேன். எப்போ அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷத்துல இருந்து புழுவா துடிச்சிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய தண்டனை தான் தனா. அவ்வளோ ஈஸியான தண்டனையெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது. எதுக்குடா வாழ்றோம்னு வாழ்க்கைய வெறுக்கிற அளவுக்கு உன்னை கொண்டு போவேன். பல வருஷமா நான் அந்த மாதிரிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஓ, பின்ன நீ செஞ்ச பாவமே உன்னை விடாது. இதுல உன் அம்மா செஞ்ச பாவமும் உன் தலையில தானே விழுந்திருக்கு. ஏய், உண்மையை தானே சொல்றேன். உன் அம்மா செஞ்ச பெரிய பாவமே உங்களை இப்படி ஒழுக்கம் இல்லாம பெத்ததுதான். அவன் மட்டும் சரியா இருந்திருந்தா இது எதுவும் நடந்திருக்காது. அந்த நாய் குடிச்சிட்டு ஊர் சுத்தினதுனாலதான் என் அக்கா இப்ப என் கூட இல்ல. உன் அக்காவை பத்தி பேசாத. ஏன்டா பேசக்கூடாது? என் அக்காவை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்ல நீ யாருடா? உன் கூட பிறந்த நாய் செத்ததும் இல்லாம என் அக்காவையும் சாக வச்சிடுச்சு. அந்த குடிகாரன் செஞ்ச பாவத்துக்கு தான் உன் அம்மா போய் சேர்ந்தாங்க என்றவள் பேச்சு நின்றது கை உயர்த்திய சரவண பொய்கையின் செயலில். கன்னம் வரை வந்த கை தடுப்பணையாக அப்படியே நின்றுவிட தவறு செய்தால் புரட்டி எடுக்க துணியும் காக்கும் தெய்வன் கருப்பண்ணன் போல உக்கிரமாக இருந்தது முகம். அவன் முகம் நோக்கியவள் சற்று பயம் கொண்டாள். எச்சில் விழுங்க சிரமப்பட்டது தொண்டை. அவன் முகத்தையும் தன் அருகில் இருக்கும் கையையும் மாறி மாறி பார்த்தாள். என்னடி அமைதியா போனா தப்பெல்லாம் என் மேலன்னு அர்த்தமா? தப்பு செய்யாத உன்னை காயப்படுத்திட்டேன்னு தான் உன் அப்பனை இன்னும் விட்டு வச்சிருக்கேன். இல்லனா அவனை புதைச்ச இடத்துல இந்நேரம் புல்லு முளைச்சிருக்கோம். என் தம்பி குடிகாரனா? நீ பாத்தியாடி அவன் குடிச்சத? குழந்தடி அவன். நாங்க மட்டும்தான் உலகம்னு வாழ்ந்த குழந்தை. அதுவரை பயத்தில் இருந்தவள் உதறி தள்ளி, சும்மா பேசணும்னு பேசாதடா. அந்த பொறுக்கி குடிச்சிட்டு காரை இடிச்சதாலதான் என் அக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தா. உன் அப்பாவை யாராவது இடிச்சு கொல்ல பார்த்தா நீ சும்மா இருப்பியா என்றதும் கழுத்தை பிடித்தான். இதோட நிறுத்திக்கதனா, ஏதாவது பேசி உள்ளுக்குள்ள இருக்கிற அரக்கனை வெளியே கொண்டு வந்துடாத. எல்லாத்தையும் மறந்துட்டு உனக்காக வாழணும்னு நினைக்கிறேன். பிடிப்பட்ட கழுத்தை விடுவிக்க முடியாமல் திணறியவள் நிலை கண்டு பாவம் பார்த்து விட்டான் சரவணன். இருமி தன் உணவு குழாயை சரிப்படுத்திக் கொண்டவள் ஆவேசமாக எழுந்து, எனக்காக வாழ போறியா? நீ யார்ட்ட எனக்காக வாழ? உன் கூட வாழ்றதுக்கு சாகரத்தே மேல்னு சொல்லிட்டு இருக்க, வாழ போறேன்னு சொல்ற. நீ என்னைக்குமே அரக்கந்தான். மனுஷனா உன்னால வாழவே முடியாது. வாழ்றதுக்கான தகுதி உனக்கு இல்ல. இந்த உலகத்திலேயே ரொம்ப கேடு கெட்ட ஈன பிறவி நீதான்டா. நீ மட்டும் இல்ல, உன் குடும்பமே என்றவளை இந்த முறை அடித்தே விட்டான். அடித்ததில் வெகுண்டெழுந்து அவன் சட்டையை பிடித்து உலுக்க ஆரம்பித்தாள். மகன் அழைத்ததும் பதற்றத்துடன் ஓடி வந்த மரகதம் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வந்தவுடனே அறிந்து கொண்டார். சரவணா என்ற குரலுக்கு மதிப்பு கொடுக்காதவன், சும்மா குழந்தைய வச்சு டார்ச்சர் பண்றதுக்கு அத கொன்னே இருக்கலாம் என்றான். ஓஹோ, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. இப்பவே நானும் அதுவும் சேர்ந்து சாகறோம். நல்லா பார்த்து சந்தோஷப்படுடா என கத்தியை கையில் எடுத்தாள். அதன் பின்னே சொல்லிய வார்த்தை புத்திக்கு உரைத்தது. தலையில் அடித்துக்கொண்டு அதை பிடுங்கி ஓரம் எறிந்தவன், சாரிதனா, வாய் தவறி சொல்லிட்டேன் என மன்னிப்பு வேண்ட, நீ எதுக்குடா சாரி சொல்லணும்? நான் தான் சாரி சொல்லணும். உன்னை காதலிச்சதுக்காக இந்த குழந்தைகிட்ட சாரி சொல்லணும். இப்படி ஒரு அப்பாவை கொடுத்ததுக்காக இந்த குழந்தைதான் என்ன மன்னிக்கணும் என்று விடாமல் பேசினாள். இருவரும் பேசிக்கொள்வது நன்றாக கேட்டது மரகதத்திற்கு. எதுவோ விபரீதம் என்பதை புரிந்து கொண்டவர் நான்கு வீட்டுக்கு கேட்குமாறு சரவணா என கதவை உடைக்க ஆரம்பித்தார். உள்ளே சண்டையிட்டுக் கொண்டிருந்த பிரார்த்தனாவிற்கு சற்று இதயம் படபடக்க ஆரம்பித்தது. மீண்டும் மயக்கம் வருவது போல் இருக்க மெத்தையில் அமர்ந்தாள். அவள் நிலையில் தன்னை நிதானித்தவன் தண்ணீரை கையில் கொடுத்துவிட்டு கதவை திறந்தான். உள்ளே சிதறி கிடந்த பொருட்களை வைத்து என்ன நடந்திருக்கும் என்பதை புரிந்து கொண்ட பெரியவர் கேள்வியோடு தோழியின் மகனை பார்க்க, ஒன்னும் இல்லம்மா, சின்ன சண்டை என்றான். வயித்து பிள்ளையோட இருக்கிறவகிட்ட என்னடா சண்டை உனக்கு என்றவர் பிரார்த்தனாவை நெருங்கி நலம் விசாரிக்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கேன் என்று சிடுசிடுத்தாள். தனா என அவன் கண்டிக்க, என்னடா தனா என ஆரம்பிக்க பார்த்தாள் சண்டையை. பிரார்த்தனாவை இந்நிலையில் கண்டிக்க முடியாது என்பதால் தன் தோழியின் மகனை கண்டித்த மரகதம், ரெண்டு பேருக்கும் குழந்தை மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. இப்பதான் ஜனிச்சிருக்க சின்ன சிசு அது. அதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்ளோ அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எப்படி தாங்கும்? படிச்சவங்க மாதிரியா நடந்துக்கிறீங்க? எத்தனை பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு கோவில்லையும் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தா தெரியும். என்னவா வேணா இருக்கட்டும், குழந்தைக்காக அமைதியா இருங்க. தப்பு நடந்ததுக்கு அப்புறம் ஐயோ அம்மான்னு அடிச்சுட்டு அழறதுல அர்த்தம் இல்ல என்று அவர் சென்றுவிட இருவரும் குழந்தையை நினைத்து கவலை கொண்டனர். வயிற்றில் கை வைத்த பிரார்த்தனா, சாரிடா பாப்பா என்று மனதோடு பேச, என் குழந்தை நல்லா இருக்கணும் என வேண்டினான் சரவணன். அமைதி நிலவிய அவ்வீட்டில் குழந்தையின் நினைப்பு மட்டும்தான் உயிரோட்டமாக இருந்தது. நேரம் கடந்து உடல் சோர்வு வாட்டி எடுத்ததால் அப்படியே படுத்துவிட்டாள் பிரார்த்தனா. அவளை பார்த்து கொண்டிருந்தவன் இனி அவசரப்படக்கூடாது என்ற உறுதியோடு எதிர்பக்கத்தில் படுத்து கொண்டான். இருவரிடமும் இந்த அமைதி முன்பு இருந்திருந்தால் எந்த துக்கமும் நடந்திருக்காது. நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தவளுக்கு ஏதோ அசௌகரியம் தோன்ற ஆரம்பித்தது. கண் முழிக்காமல் கருவிழியை அசைத்துக் கொண்டிருந்தவள் அதிர்ந்து விழி திறந்தாள். அழுகையோடு அவசரமாக குளியலறை சென்றவள் சரவணா என கதற அறக்க பறக்க எழுந்தோடியவன் மனைவியை தூக்கி வந்து சேர்த்தான் மருத்துவமனையில். இரவு நேர பணியிலிருந்த மருத்துவர் உடனே பிரார்த்தனாவை சோதித்து ஊசி ஒன்றை செலுத்தினார். சிறிது நேரத்தில் உதிரப்போக்கு நின்றுவிட்டால் நலம் என்றுவிட நிற்கவில்லை என்பதை தெரியப்படுத்தினாள் அழுகையில். விடியற்காலை வரை பரிசோதனையில் இருந்தாள். தோளோடு அணைத்து ஆறுதல் சொல்லியவனை அழைத்த மருத்துவர், முதல்ல 3 மாசம் இந்த மாதிரி உதிரப்போக்கு இப்ப எல்லாருக்கும் வரத்துதான். உங்க மனைவிக்கும் அந்த மாதிரியா கூட இருக்கலாம். எதுக்கும் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் என ஒரு சீட்டை கையில் கொடுத்தார். அம்மருத்துவமனையிலேயே ஸ்கேன் எடுக்கும் வசதி இருப்பதை அறிந்து கேட்க, இன்னைக்கு Sunday sir, scan centre leave. Maximum எல்லா ஸ்கேன் சென்டருக்கும் இன்னைக்கு லீவா தான் இருக்கும். எதுக்கும் விசாரிச்சு பாருங்க என்றார்.
அவனுக்கு தெரிந்த அனைத்து இடத்திலும் விசாரித்து விட்டான். மருத்துவர் பரிந்துரைத்த இடத்திலும் விசாரித்து விட்டான். விடுமுறை தினம் என்பதால் பெரும்பாலான இடங்கள் மூடியிருக்க கடவுள் போல் ஒரு இடம் மட்டும் திறந்திருந்தது. மனைவியை அழைத்து கொண்டு ஓடினான் அங்கு. உடனே எடுக்கும்படி கெஞ்ச, உங்களுக்கு முன்னாடி 20 பேர்கிட்ட இருக்காங்க சார், எல்லாருமே பேஷண்ட், சோ வெயிட் பண்ணுங்க என்றிட நேரத்தை கடத்த பெரும் பாடுபட்டார்கள் தம்பதிகள். அவன் தோளோடு சாய்ந்து கொண்ட பிரார்த்தனா தன்னால் தான் குழந்தை போய்விட்டது என்று கதற, என்னாலதான் தவறை தன் மீது போட்டுக்கொண்டான் சரவணன். தம்பதிகள் இருவரும் பிள்ளை மீது அக்கறை கொள்ளாது உணர்ச்சி வசப்பட்டதை எண்ணி வருந்திக் கொண்டிருக்க, பிரார்த்தனா என்று அழைப்பு வந்தது. அழுது வீங்கி வாடிய முகத்தோடு அவ்விடம் சென்றவள் திரும்பி சரவணனை பார்த்தாள். அவள் அருகில் வந்தவன் வலது கையை பிடித்து, குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத, இப்படியே ஏதாச்சும் ஆனாலும் நான் இருக்க உன் கூட என்று தைரியப்படுத்தி அனுப்பி வைத்தான். உலகத்தில் இருக்கும் அனைத்து கடவுளிடமும் வேண்டுதல் வைத்தவள் அறைக்குள் நுழைய போக தடுத்து நிறுத்தினார் அங்கு பணிபுரிபவர். மனம் நொந்து கண்ணீர் வடிப்பவள் கையில் ஒரு படிவத்தை கொடுத்தவர், ஆனா பெண்ணா என கேட்கக்கூடாது என்று கையெழுத்து வாங்க, என் குழந்தை உயிரோடு இருந்தா போதும் என அதில் கையெழுத்திட்டாள். கை முழுமையாக அவள் பெயரை எழுதி முடிப்பதற்குள் பல கண்ணீர் துளிகள் நனைத்தது காகிதத்தை. ஒரு வழியாக அதை கையில் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றவளுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறான் சரவண பொய்கை. கட்டியவனை பெரிதும் சோதித்து வெளியில் வந்தவள் கண்ணெல்லாம் கண்ணீர். தன் பிள்ளை தனக்கில்லை என்று வருந்தி கண் மூடியவனை தாவி அணைத்தவள் சத்தமிட்டு அழுக, அந்த அழுகைக்கான காரணத்தை தவறாக புரிந்து கொண்டவன் தேற்ற ஆரம்பித்தான். அவளும் வாய் திறந்து பிள்ளை நலமாக இருக்கிறது என்று சொல்லவில்லை. இன்ப அதிர்வில் தன் பிள்ளை தனக்குதான் என்ற மகிழ்வில் இப்படியே இருந்தாள். அங்கு பணிபுரிபவர் வந்து சொல்லிதான் அந்த மகிழ்வான செய்தியை அறிந்தான். வேண்டுதல் வைத்த அனைத்து கடவுளுக்கும் நன்றி சொல்லியவர்கள் மருத்துவரை அணுக, எல்லாம் சரியா இருக்கு, கவலைப்பட வேண்டாம், வாரம் ஒரு ஊசி எழுதியிருக்கேன், மறக்காம போடுங்க, எந்த வேலையும் செய்யாம ஃபுல் பெட் ரெஸ்ட்ல இருக்கணும், மனச ரிலாக்ஸா வச்சுக்கோங்க, ஹெல்த்தி ஃபுட்டா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க என்ற பல அறிவுரையோடு அவர்களை அனுப்பி வைத்தார். அதுவரை ஒருவருக்கொருவர் ஆற தழுவி தங்களை ஆறுதல் படுத்திக் கொண்ட இருவரும் விலகிக் கொண்டனர். எவ்வார்த்தையும் பேசாமல் பிரார்த்தனா படிக்கட்டில் இறங்க போக கைப்பிடித்தவன் மின் தூக்கியில் அழைத்து வந்தான். அவள் முகத்தை பார்க்காமல் எங்கோ பார்த்து காத்திருக்க சொன்னவன் காரை எடுத்து வர பயம் அதிகரித்ததால் பார்த்து பக்குவமாக அமர்ந்து வந்தாள். வீட்டிற்கு வந்தவளை வரவேற்றார் மரகதம். அவரிடம் எதுவும் சொல்லாதவள் மௌனமாக அமர்ந்திருக்க சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்க சென்று விட்டான் சரவணன். புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு நடுவுல மூணாவது ஆள் வர்றது ரொம்ப தப்பு. இருந்தாலும் சரவணனை பத்தி உன்கிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவனோட கடந்த காலம் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதையும் மறைக்காம சொல்றேன்.
என்றவர் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் கால் வைத்த சரவணனின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்க ஆரம்பித்தார். வறுமைக்கு அர்த்தமே இந்த குடும்பம்தான். 4 பேர் 3 வேளை சாப்பிடவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த நேரம் அன்னலட்சுமி வீட்டுக்காரர் வேலை செய்யற இடத்துல கரண்ட் ஷாக் அடிச்சு இருந்துட்டாரு. சுகர் அதிகமாகி உடம்பு முடியாம வீட்டோட இருந்த அன்னலட்சுமிக்கு விழுந்த முதல் அடி அது. அவர் சொல்ல கேட்டவள் மனக்கண்ணில் கணவன் வீட்டார் உருவம் எடுக்க ஆரம்பித்தார்கள். தேசம் 26. சென்னை வாசி என்பதற்கு பக்கா உதாரணமாக இருந்தது சரவண பொய்கையின் வீடு. முருகன் அன்னலட்சுமி தம்பதிக்கு மூத்த மகனாக பிறந்த சரவண பொய்கைக்கு நித்தியவேலன் என்ற ஒரே சகோதரன் மட்டும். முருகன் பெயிண்டர் வேலை செய்பவர். அன்னலட்சுமி வீட்டு வேலைகள் செய்து கொண்டிருந்தார். இருவருக்கும் குறைந்த சம்பளம்தான் என்றாலும் இரு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு முடிந்தவரை மகிழ்வாக வாழ்ந்தார்கள். திடீரென்று உடல் நல குறைவால் அவதிப்பட்ட அன்னலட்சுமிக்கு வேலை செய்யும் அளவிற்கு தெம்பு இல்லாமல் போனது. அவர் வீட்டிலேயே இருந்து கொள்ள இருவர் சம்பளத்தை வைத்து வாழ திண்டாடிய அந்த வீடு குடும்ப தலைவன் ஒருவன் சம்பளத்தில் வாழ தவித்தது. கணவன் தரும் சொற்ப பணத்தை வைத்து அழகாக குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தார். பிள்ளைகளுக்கு பட்னி என்ற நிலையை மட்டும் ஒருபோதும் காட்டியதில்லை. இவ்விஷயத்தில் முருகனுக்கு பல நாள் வியப்பாக இருக்கும். கையில் காசு இல்லை என்ற நிலையிலும் வீட்டில் உணவு இருக்கும். அடுப்பங்கரை சென்று பார்த்தால் எந்த பொருளும் இருக்காது. எப்படி இது என்று தன் மனைவியிடம் கேட்டால் சாப்பிடுங்க என்பார் மகிழ்வாக. அந்த சிரிப்புக்கு பின்னால் இருக்கும் வலியை கட்டிய கணவன் மட்டுமே அறிவார். தாலி கட்டி கூட்டி வரும்போது நன்றாக பார்த்து கொள்வேன் என வாக்கு கொடுத்தது ஞாபகத்திற்கு வரும். இன்று வரை அந்த வார்த்தையை காப்பாற்ற முடியவில்லை முருகனால். அதை நினைத்து அடிக்கடி சோர்ந்து போவார். கணவனின் எண்ண அலைகளை அறிந்து, உங்க அன்பு மட்டும்தான் நான் உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஒண்ணுங்க, காசு பணம் எல்லாம் உங்க முன்னாடி ஒண்ணும் இல்ல என்று காதல் கொள்வார். அன்னை போல் இலகிய மனம் படைத்தவன் சரவண பொய்கை. கோபம் என்றால் என்ன விலை என்று கேட்கும் ரகம். எந்த விஷயத்திலும் பொறுத்து நிதானமாக கையாள்வான். சின்னவன் சட்டென்று கோபம் கொள்ளும் குணமில்லை என்றாலும் அன்னையிடம் மட்டும் சட்டென்று வரும். அதற்கு பெரும்பாலும் அன்னலட்சுமிதான் காரணமாக இருப்பார். பெரிய மகன் மீது அலாதி பிரியம் அவருக்கு. முதல் குழந்தை ஆண் குழந்தையாகத்தான் வேண்டும் என்று கோவில் கோவிலாக மடிப்பிச்சை ஏந்தினார். கடைசியாக திருச்செந்தூர் சென்று வந்த பின் மூத்த மகன் தங்கியதால் முருகனின் பெயரையே வைத்தார். ஆனால் நம் நாயகனுக்கு அப்பெயர் சிறிதும் பிடிக்காது. யார் கேட்டாலும் சரவணன் என்று மட்டும்தான் கூறுவான். இந்த பெயருக்கு அடுத்து அவனுக்கு விருப்பமான பெயர் அன்னை அழைக்கும் குஞ்சுமணி மட்டுமே. தலைச்சன் பிள்ளையை தன் கைக்குள் அடக்கி வளர்த்தவர் இன்று வரை குழந்தையாகவே பார்த்து கொண்டிருக்கிறார். தன்னை விட அண்ணன் தான் உசத்தி என்பதுதான் சின்னவன் அடிக்கடி வீட்டில் வைக்கும் குற்றச்சாட்டு. கோபம் வந்துவிட்டால் 2 நாட்கள் மூஞ்சை தூக்கி வைத்துக் கொள்வான். அன்னை அவள் கெஞ்சி சமாதானப்படுத்தி சாப்பிட வைப்பார்.
நம் நாயகனுக்கு காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்பது பெரும் கனவு. சிறு வயதிலிருந்தே எங்கு காவல்துறையை கண்டாலும் துள்ளி குதிப்பான். 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் மகனின் ஆசையை நிறைவேற்ற கடும் போராட்டத்தை சந்தித்தார் முருகன். வீட்டுக்கு போதிய பணம் இல்லாத நேரத்தில் பிள்ளையின் கல்லூரி படிப்பிற்காக கடன் வாங்கினார். அதை கட்ட முடியாமல் தவித்தவர் காலை நேர செய்தித்தாள் போடும் வேலைக்கு சென்றார். இவை மட்டுமல்ல, தன் குடும்பத்தை காப்பாற்ற எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய ஆரம்பித்தார். தந்தையின் நிலையை தினந்தோறும் பார்த்த சின்னவன் அவரோடு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் நித்தியவேலன் தந்தையோடு காலை வேலைக்கு சென்ற கையோடு பள்ளிக்கு சென்று வந்தான். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பதால் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டிய நிலை பெரியவனுக்கு. நல்லபடியாக அதில் தேர்ச்சி பெற்றவன் தந்தையின் உதவியால் கல்லூரியில் சேர்ந்தான். முதலாம் ஆண்டு ஏதோ சென்றுவிட இரண்டாம் ஆண்டு கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாமல் சோர்ந்து போக ஆரம்பித்தான். வீட்டில் அதிகாரமாகவும் கேட்க முடியவில்லை அவனால். தந்தை படும் துயரத்தை தினம்தோறும் பார்க்கும் மகன் அல்லவா? கட்டணம் செலுத்தினால் மட்டுமே படிப்பை தொடர முடியும் என்று நிர்வாகம் அவனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டது. நடந்ததை சொல்லி பெற்றோர்களை வருத்தமடைய வைக்க விரும்பாதவன் தன்னை இயல்பாக காட்டிக்கொள்ள, என்னையா குஞ்சுமணி, இப்பதானே போன, அதுக்குள்ள வந்துட்ட என்று விசாரித்தார். ஒண்ணுமில்லம்மா, எக்ஸாம் நடக்க போதுல, அதான் லீவ் விட்டுட்டாங்க. சரி குஞ்சுமணி, உட்காரு, அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். வேணாமா, பசிக்கல என்ற பிள்ளையின் முகத்தை பார்க்க ஆரம்பித்தார். அன்னை பார்ப்பது அறிந்து தலை கவிழ்ந்து கொள்ள, கல்லூரி கட்டணம் செலுத்தாததால் தான் தன் மகன் வீடு திரும்பியிருக்கிறான் என்பதை வந்ததுமே அறிந்து கொண்டார் அன்னலட்சுமி. கணவனின் இயலாமையை உணர்ந்து முன்பு வேலை செய்த இடத்தில் கூட கேட்டுவிட்டார். வேலை செய்யும் பொழுது பணம் கேட்டாலே 1000 கேள்விகளை கேட்டுக் கொடுப்பவர்கள் இப்பொழுதா கொடுக்கப் போகிறார்கள்? பிள்ளையின் படிப்பை கூட நிறைவாக கொடுக்க முடியாத பெற்றோராக இருப்பதை எண்ணி வாழ்வை வெறுத்தார். அதை மகனிடம் காட்டாதவர் அருகில் அமர்ந்து, கவலைப்படாத குஞ்சுமணி, அப்பா எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிடுவாரு என முதுகை தட்டி கொடுத்தார். உடனே மனம் மாறியவன் அன்னை மடியில் படுத்துக்கொண்டு, உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறேனாமா என்றிட, பெத்த பிள்ளை பாரமாகிடுமா, நாங்க ரெண்டு பேரும் உயிர் வாழறதே உங்களுக்காக தான். எப்படியாவது இந்த நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வந்து உங்களை உயர்த்தி பார்க்கணும்னு தான் இவ்ளோ பாடுபடுறோம். எல்லா செயலுக்கும் ஒரு முடிவு இருக்கு. அது இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம். மனச மட்டும் எப்போதும் விட்டுடாத. அம்மா இல்லாத அப்ப கூட கஷ்டம்னு வந்தா இந்த வார்த்தைய நினைச்சுக்க என்றார். உடனே பதறி எழுந்தவன் அன்னை வாயை மூட, அம்மா காத்தா கரைஞ்சா கூட உன் பக்கத்திலேயே இருப்பேன் என்று முத்தமிட்டார் நெற்றியில். இன்றுதான் கல்லூரி கட்டணம் கட்ட கடைசி நாள். இளைய மகனை செய்தித்தாள் போடும் வேலைக்கு அனுப்பிய முருகன் பணம் கேட்ட இடத்திற்கு சென்றார். வெகுநேர காத்திருப்பிற்கு பின்னும் கேட்ட பணம் கைக்கு வரவில்லை. இன்னும் 2 வார காலம் ஆகும் என்றுவிட பிள்ளையின் படிப்பை நினைத்து அந்த இடத்திலேயே கலங்கி நின்றார்.
தோல்வியோடு வீடு திரும்பிய கணவனின் முகத்தை வைத்தே மகனின் படிப்பு ஊசலாடுகிறது என்பதை உணர்ந்தார் அன்னலட்சுமி. சரவண பொய்கையின் முகத்தை பார்க்க முடியாமல் பெற்றோர்கள் இருவரும் தலை கவிழ்ந்து அமர்ந்திருக்க, முருகா என குரல் கொடுத்தார் மரகதத்தின் கணவர். முகம் வாடி நிற்கும் நண்பனிடம் விசாரித்தவர், இதையெல்லாம் முன்னாடியே சொல்றது இல்லையா, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு வைக்கிறேன், ஒரு வேலை வந்திருக்கு, நீ போய் செய் என அனுப்பி வைத்தவருக்கு தெரியாது தன் நண்பன் உயிரில்லா உடலாக திரும்பி வரப்போகிறான் என்று. வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை அப்புறப்படுத்தும் வேலைக்கு வந்திருக்கிறார் முருகன். அங்கு அவரது வேலையை கண்டு மகிழ்ந்த உரிமையாளர் நீர் தொட்டியை சுத்தம் செய்து தருமாறு கூற 1க்கு 2 வருமானம் என்ற மகிழ்வில் செய்ய ஆரம்பித்தார். நீர் தொட்டியை முழுவதுமாக சுத்தம் செய்தவர் நீரை நிரப்புவதற்காக பொத்தானை அழுத்திய அடுத்த நொடி உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்து தரையில் விழுந்தார். இதுதான் இவர்கள் வாழ்வில் அடித்த முதல் அடி. தன் கணவன் இல்லை என்பதை ஜீரணிக்கவே முடியவில்லை அன்னலட்சுமியால். தன்னுடைய படிப்பை நினைத்துதான் தந்தை உயிரை விட்டுவிட்டார் என மருகினான் சரவண பொய்கை. தினந்தோறும் காலை வேளை தன்னை எழுப்பி, கிளம்பு தம்பி, வேலைக்கு மணியாச்சு என தன்னோடு பயணப்படும் தந்தை இனி வரமாட்டாரா என்ற ஏக்கத்தில் இருந்தான் இளையவன். முருகன் இல்லை என்பதை நம்பவே ஒரு மாதமானது அவர்களுக்கு. யாரும் யாரையும் தேற்ற முடியாமல் மனதை அழுத்தி வாழ்ந்தனர். மரகதம்தான் தன் தோழியையும் பிள்ளைகளையும் தேற்றினார். அவரின் அன்பான வார்த்தைகளில் மெல்ல சூரியனின் வரவை உணர்ந்தது அவ்வீடு. குடும்ப தலைவன் இல்லாத வருத்தத்தை விட தன் பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கப் போகிறோம் என்ற வருத்தம் அதிகமானது அன்னலட்சுமிக்கு. அவரின் வருத்தத்தை போக்குவதற்காகவே சரவண பொய்கையின் கல்லூரி பேராசிரியர் வீட்டிற்கு வந்தார். நல்லா படிக்கிற பையன், படிப்பை விடுறதுல விருப்பம் இல்லை எனக்கு. இனிமே உங்க பையனோட முழு படிப்பு செலவையும் நான் ஏத்துக்கிறேன். வெகு நாட்களுக்கு பிறகு சிரித்தார் அன்னலட்சுமி. அந்த சிரிப்பு மகன் முகத்தில் இல்லாமல் போனது. தந்தையை நினைத்து வருத்தம் கொள்கிறான் போல என தவறாக நினைத்தவர் பேச்சு கொடுக்க, இல்லம்மா, இனிமே நான் படிக்க போகல என்றான். ஏன் என்று காரணம் கேட்டவரிடம், நான் படிக்க போயிட்டா உன்னை என் தம்பியையும் யார் பாத்துக்கிறது என்றிட, நான் வேலைக்கு போறேன் என்று முன் வந்து நின்றான் நித்தியவேலன். நீ வேலைக்கு போய் என்னடா பண்ண போற? 10வது தான் படிச்சுட்டு இருக்க, ஞாபகம் இருக்குல்ல? என்னை விட உனக்கு இப்ப படிப்பு ரொம்ப முக்கியம். இனிமே குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், நீ படிக்க போ. சின்னவன் பெரியவனை சமாதானப்படுத்த, பெரியவன் சின்னவனை சமாதானப்படுத்த என சில நேரம் கடந்தது. வந்த பேராசிரியர் யோசித்து சொல்லுமாறு கிளம்பிவிட, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டாம், படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, நான் வேலைக்கு போறேன் என்றார் அன்னம். மகன்கள் இருவரும் இவ்விஷயத்தில் ஒன்றாக கைகோர்த்து மறுக்க, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு நோய் பிடிச்சில்ல, நீங்களும் உங்க அப்பாவும் தான் என்னை இவ்ளோ நாள் வீட்டுல உட்கார வச்சிட்டீங்க. உடம்ப விட மனசுல நிறைய தெம்பு இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் என் பசங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாது என்றவரிடம் பேசி ஜெயிக்க முடியாமல் பிள்ளைகள் இருவரும் படிப்பை தொடர்ந்தார்கள். சுத்தமாக முடியவில்லை என்ற நிலைதான் அவருக்கு.
இருந்தும் தன் பிள்ளைகளுக்காக வீட்டு வேலை பார்க்க ஆரம்பித்தார். ஒரு நாள் சென்று வந்ததற்கே காலை அசைக்க முடியவில்லை. பிள்ளைகளுக்கு தெரிந்தால் வருத்தப்படுவார்கள் என்பதால் மறைத்து அவர்கள் வரும் நேரம் புன்னகைத்தார். புன்னகைக்க மறக்கப் போகிறோம் என்பதை அறியாது. தேசம் தொடரும்.